முஹர்ரம் மாதத்தில் காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் இந்த வருடத்தில் நாங்கள் யார் யாருக்கெல்லாம் எங்களுக்கு எவங்கெல்லாம் அநியாயம் செஞ்சாங்களோ அவங்கள மன்னிச்சு எங்களுக்கு வரக்கூடிய வந்திருக்கக்கூடிய நோய்களை சோதனைகளை பொறுமையோடு கையாண்டு எங்களுடைய குடும்பத்தோடு மௌத்து வரைக்கும் நல்ல முறையில் முகப்பத்தாக அன்பு வைத்தவர்களாக நாங்கள் வாழ்வோமாக இருந்தால், இவை இன்று எத்தனையோ பேர் தொழுகின்றார்கள். ஆனால் தொழுது முடிந்ததற்கு பின்னால் வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னா எத்தனையோ பேரை ஏசுதாங்க, முனாஃபிக்கு தனமாக நடக்குதாங்க. அதே போன்று மௌத்தாக்களை எத்தனை பேர் ஏசுகின்றார்கள். இந்த வழிகளெல்லாம் காட்டி தந்த நாதாக்களை ஏசுகின்றார்கள். பேரன்புக்குரிய பெருமக்களே, அப்ப அந்த தொழுகையில பிரயோசனம் இல்லை. இந்த துனியாவுல வாழக்கூடிய நேரத்துல மூன்று பேரோட நீங்க மூன்று கூட்டத்தினோட சேர்ந்து கொள்ளுங்க, கேள்வி கணக்கில்லாமலேக்கு சுவர்க்கம் நுழைய முடியும் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் அனைவர்களும் ஒரு புனிதமான ஒரு மாதத்திலே கடைசி தருவாயில இருக்குகின்றோம். தில்ஹிஜ்ஜாவுடைய மாதத்துடைய கடைசி பகுதியிலே இருக்குகின்றோம். இது முடிந்துவிட்டால் இன்னும் ஒரு சங்கையான மாதத்து எங்களுடைய ஹிஜ்ரி ஆண்டை மாற்றக்கூடிய ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரத்துக்கு காலடி எடுத்து வைப்பதற்காக வேண்டி நாங்கள் இறக்குகின்றோம். பேரன்புக்குரிய பெருமக்களே, அல்லாஹு ஹக்க சுபஹானஹு வ தஆலா புனிதமான இந்த மாதத்திலே ஹஜ்ஜுடைய அமல்களெல்லாம் நாங்கள் நிறைவேற்றிவிட்டு, எங்களுடைய கடமைகளெல்லாம் அந்த புனிதமான கடமையெல்லாம் நிறைவேற்றிவிட்டு, நாங்கள் எத்தனை பேர்கள் மனித புனிதர்களாக இருக்குகின்றோம். அதே போன்று வரக்கூடிய அந்த முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய புது வருடத்தில் நாங்கள் கால் பதிக்கக்கூடிய நேரத்தில் இந்த வருடத்திலே நாங்கள் எவைகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் செய்தோமோ அத்துணையும் மௌத்து வரைக்கும் செய்வதற்கு நிய்யத்து வைத்துக் கொள்வதோடு, அதே போன்று எந்த வாழ்க்கையை நாங்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக இந்த வருடத்தில் கழித்தோமோ, அவனுக்கு பொருத்தம் அற்ற முறையில் நாங்கள் நடந்தோமோ அந்த வாழ்க்கையையும் நாங்கள் முற்றுமுழுதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். புது வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இந்த ஹிஜ்ரத்தில் ஹிஜ்ர இந்த ஆண்டிலே நாங்கள் எத்தனை முறை நாங்கள் படைத்த ரப்புக்கும் மாறு செய்திருக்கின்றோம். அதே போன்று படைக்கப்பட்ட இறைவனுடைய கட்டளைகளை அவனுடைய வணக்கங்களை எத்தனை முறை நாங்கள் பால் படைத்திருக்கின்றோம். இவைகளெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு மனிதர்களும் சிந்தித்து கடமையா கடமைப்படுவதற்கு நாங்கள் இருக்குகின்றோம். பேரன்புக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மனிதனை படைத்தது மாத்திரமல்ல, இந்த மனிதனுக்கு மௌத்துக்கு பின்னால கபருடைய வாழ்க்கைக்கு பின்னால இரண்டு இடங்கள், ஒன்று சுவர்க்கமாக இருக்கும் அல்லது நரகமாக இருக்கும். அந்த இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்வது இந்த துனியாவில் அவன் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்குகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனில சொல்லி காட்டுகின்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தை விட்டு வெளியாக்கப்பட்டு வ உத்ஹிலல் ஜன்னா, சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறானோ ஃபகத் ஃபாஸ், அவன் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டான். ஒன்றில் இந்த துனியாவுடைய வாழ்வு சுவர்க்கத்துக்குரியதாக இருக்கும், இல்லை என்று சொன்னால் நரகத்துக்குரிய ஒரு இடமாக இருக்கும். அந்த இரண்டையும் ஒரு மனிதன் சிந்தனை செய்து நரகத்துக்குரிய வாழ்க்கையை அவன் இந்த துனியாவில் அவன் அமுல்படுத்தினான் என்று சொன்னால் அவனுக்கு அதிலேயும் வெற்றி கிடைக்குகின்றது. எப்படி அந்த வெற்றி எப்படி என்று சொன்னா, அவன் இந்த துனியாவில படைத்த ரப்புக்கு அவன் மாறு செய்து பரலாக்கப்பட்ட கடமைகளை வீணாக்கி நல்லவர்களை பற்றி இழிவான முறையில் பேசி நல்லவருடைய சாபத்துக்கெல்லாம் உள்ளாகி அவன் இந்த துனியாவுடைய வாழ்வை கழிப்பானாக இருந்தால் அவன் இந்த உலகத்தில் அவன் நினைக்குகின்றான் வெற்றி அடைந்து விட்டான் என்று. ஆனால் அந்த வெற்றி இருக்குகின்றது படு மோசமான வெற்றி, நரகத்துக்கு இட்டு சொல்லக்கூடிய வெற்றி. மாறாக படைத்த ரப்பை பயந்து தக்குவாவோடு உள்ளச்சத்தோடு அவனால் யாரெல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று குர்ஆனில் சொல்லப்பட்ட விதம், அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் கண்ணியப்படுத்த சொன்னார்களோ அப்படியாப்பட்ட அத்துணை பேர்களையும் கண்ணியப்படுத்தி உரிய கடமைகளை நிறைவேற்றி யாரெல்லாம் இந்த துனியாவில் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகின்றார்களோ, அதுவும் வரக்கூடிய முஹர்ரம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி ஆண்டிலே காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வருடமும் வருகின்றது. ஆனால் இந்த முஹர்ரம் வருவதற்கு நானும் நீங்களும் இந்த இடத்தில் இருப்போமா என்பதுதான் கேள்விக்குறி. ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எண்ணங்களும் நிச்சயமாக நான் படைத்த ரப்போடு படைத்த ரப்புக்கு வழிபட்டு நடக்க வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்தோடு முஹர்ரத்தை வரவேற்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். பேரன்புக்குரிய பெருமக்களே, அவ்வாறு நாங்கள் நிச்சயமாக படைத்த ரப்புக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் ஃபகத் ஃபாஸ, அவன் வெற்றி பெற்று விட்டான், அவன் சுவர்க்கத்தின் நுழைவான் என்ற கருத்தை படைத்த ரப்பு அவனுடைய அருள்மறையான் குர்ஆனிலே அழகான முறையில் சொல்லி காட்டிருக்கின்றான். பேரன்புக்குரிய பெருமக்களே, இந்த தொழுகையை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த தொழுகை என்பது நிச்சயமாக கண்ணியமான ஒரு அமல், இஸ்லாத்தில் முக்கியமான ஒரு கடமை.
இந்த தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கும் ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், யார் நாற்பது நாட்கள் தொழுகின்றான், உண்மையிலே ஒரு முஃமின் தொழுகின்றான், அவன் தொழக்கூடிய மனிதனாக இருக்குகின்றான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், யார் ஒரு மனிதன் நாற்பது நாள் தொடர்ச்சியாக அர்பஈன யௌமன் நாற்பது நாள் தொடர்ச்சியாக ஜமாஅத்தோடு அதாவது இஹ்ராம் தக்பீருடைய ஆரம்ப நிலையை அடைகின்றானோ, தக்பீரத்தில் இஹ்ராம் அது எந்த நேரத்தில் இமாம் முஅத்தின் இகாமத்து சொல்லிவிட்டால் இமாம் அந்த தொழுவிப்பதற்காக வேண்டி அவர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அந்த முதலா தக்பீரத்துல் ஊலா என்று சொல்லக்கூடிய அந்த இஹ்ராம் தக்பீரை அவன் நாற்பது நாள் தொடர்ச்சியாக ஐந்து வக்து தொழுகைகளையும் தொடர்ச்சியாக அவன் கட்டுவானாக இருந்தால் தொழக்கூடிய மனிதன் தான் என்றாலும் அந்த தொழுகைக்குள் தொழக்கூடிய மனிதன், எல்லாரும் தொழுகின்றார்கள் நானும் தொழுகிறேன் என்றல்லாமல் தொடர்ச்சியாக மௌத்து வரைக்கும் தொழ வேண்டும், அது வேறு செய்தி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் சொல்லுவது தொடர்ச்சியாக நாற்பது நாட்கள் தக்பீரத்துல் ஊலா என்று சொல்லக்கூடிய அந்த இஹ்ராம் தக்பீரோட யாரெல்லாம் இமாமோடு தக்பீர் கட்டி தொழுகின்றார்களோ அவருக்கு எழுதப்படுமாம் பராஅத்தானி, இரண்டு விடயங்கள் அவனுக்கு எழுதப்படுகின்றது, விடுதலைகள் கொடுக்கப்படுகின்றது. ஒன்று பராஅத்தும் மினன்னார், நரகத்தை விட்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விடுதலையும், வபராஅத்தும் மினன் நிஃபாக், நயவஞ்சகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விடுதலையும் அவனுக்கு எழுதப்படுகின்றது. தொழுகின்றார்கள் தொழுகின்றார்கள் தொழுது கொண்டே இருக்குகின்றார்கள், பார்க்கு நேரமெல்லாம் தொழுகின்றார்கள், உண்மையை தொழுகைதான் என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் சொன்னது நாற்பது நாட்கள், அதற்கு பின்னால தொழ வேண்டாம் என்பது அர்த்தம் அல்ல. தொடர்ச்சியாக தொழக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக நாற்பது நாட்கள் தொழுதால் இந்த இரண்டு விடுதலையும் அவனுக்கு கிடைக்குகின்றது என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதர்களும் நாங்கள் நினைத்து விடக்கூடாது எத்தனையோ பேர் தொழுகின்றார்கள், அவருடைய அடையாளங்களை அவங்களுடைய அடையாளங்களை வைத்து நாங்கள் இவர் தொழுகையாளி என்று நாங்கள் இடைவேட்டு விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகானவர்கள் சொல்லி காட்டினார்கள், உண்மையான தொழுகையாளிக்கு இந்த இரண்டு பாக்கியங்களும் கிடைக்குகின்றது. தொழுத மனிதன் உண்மையாக படைத்த ரப்பை நல்ல முறையில் அவன் தொழுதால், அவனுடைய தொழுகை இவ்வாறு அவன் அடைந்தால் அவனுக்கு நரகத்துடைய விடுதலை கிடப்பு கிடைக்கு கிடைக்க பெறுவதோடு அவனுக்கு நிஃபாக் என்ற அந்த நயவஞ்சகத்தன்மவும் தன்மையை விட்டும் அவன் நிரபராதியாகிறான் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பேரன்புக்குரிய பெருமக்களே, எங்களுடைய தொழுகை இன்று எத்தனையோ பேர் தொழுகின்றார்கள். ஆனால் தொழுது முடிந்ததற்கு பின்னால் வெளியே போயிட்டாங்கன்னு சொன்னா எத்தனையோ பேரை ஏசுதாங்க, முனாஃபிக்கு தனமாக நடக்குதாங்க. அதே போன்று மௌத்தாக்களை எத்தனை பேர் ஏசுகின்றார்கள். இந்த வழிகள் எல்லாம் காட்டி தந்த நாதாக்களை ஏசுகின்றார்கள். பேரன்புக்குரிய பெருமக்களே, அப்ப அந்த தொழுகையில பிரயோசனம் இல்லை, அந்த தொழுகையில பிரயோசனம் கிடையாது. ஏன் என்று சொன்னால் உண்மையான தொழுகையாளிக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை விட்டும் அவன் தூரப்படுத்தப்படுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வன்மையாக கண்டித்திருக்கின்றார்கள். பேரன்புக்குரிய பெருமக்களே, இந்த முஹர்ரம் மாதத்தில் எத்தனையோ பல அமல்கள், ஆஷுராவுடைய அமல், நோன்புகள், அதே போன்று எத்தனையோ நபிமாருடைய விடுதலை, நபியுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி, இவைகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாக்களில் உங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். என்றாலும் விசேஷமாக அஹ்லு பைத்துக்கள் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இருப்பதோடு அது மாத்திரமல்ல, கண்மணி நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊரை விட்டு பிறந்த ஊரை விட்டு அந்த குறைஷியர்களினால் துரத்தப்பட்டு மதீனமா நகருக்கு வந்ததும் அந்த முஹர்ரம் மாதம் என்பதை தொட்டு சொல்கின்றேன். பேரன்புக்குரிய பெருமக்களே, ஹிஜ்ரத்துடைய விஷயங்களை உங்களுக்கு பேசப்படும் இந்த இடத்திலே. ஆனால் நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், நாங்கள் இந்த கூட்டத்தில் தற்பொழுது சொல்லப்படக்கூடிய கூட்டத்தில் நானும் நீங்களும் அதே போன்று உங்களை ஹலாலாக நீங்கள் திருமணம் முடித்து கபில்து என்று சொல்லி கையெடுத்த தங்களுடைய குடும்ப மனைவிமார்களும் இருக்குகின்றார்களா என்பதை தற்போது சொல்லக்கூடிய விடயத்தை வைத்து நாங்கள் ஒவ்வொரு மனிதர்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் சொன்னால் தில்ஹிஜ்ஜாவுடைய கடைசி பகுதியில் இருக்குகின்றோம். இன்னும் சில நாட்களில் சில தினங்களில் ஆயிர ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடத்தை அடைய இருக்குகின்றோம். சங்கையாக்கப்பட்ட அந்த நாளில் இருக்கக்கூடிய நேரத்திலே, அந்த சங்கையாக்கப்பட்ட அந்த வருடத்திலே நாங்கள் படைத்த ரப்பிடத்தில் சங்கையானவர்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த செய்தியை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துகின்றேன். பேரன்புக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க இந்த உலகத்தில வாழக்கூடிய நேரத்தில, இந்த துனியாவுல வாழக்கூடிய நேரத்தில மூன்று பேரோட நீங்க மூன்று கூட்டத்தினோட சேர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமாக நீங்க மூன்று கூட்டத்தோடு சேர்ந்தா நிச்சயமாக கேள்வி கணக்கின்றி உங்களுக்கு பிகைரி ஹிசாப், கேள்வி கணக்கில்லாமலேக்கு சுவர்க்கம் நுழைய முடியும் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மூன்று இல்லை என்றாலும் ஏதாவது சொல்லப்படக்கூடிய விடயத்தில் ஒன்றையாவது தன்னுடைய வாழ்க்கையில், தன்னுடைய குடும்பத்துடைய வாழ்க்கையில், தன்னுடைய மனைவியுடைய வாழ்க்கையில், தங்களுடைய பெற்றெடுத்த தாயந்தருடைய வாழ்க்கையில், தனக்கு என்று குடும்பம் வந்தால் அந்த குடும்பத்தையும் அரவணைத்து சொல்லப்படக்கூடிய இந்த கூட்டத்தில் மூன்றில் ஒன்றையாவது கடைபிடித்தால் மிக சிறந்தது. மூன்றுமே எமது வாழ்வில் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எதற்காக வேண்டி தொழுகின்றோம், எதற்காக வேண்டி நோன்பு பிடிக்கின்றோம்? அந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதானே. அனைத்துக்கும் கேள்வி கணக்கு இருக்குகின்றது என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கேள்வி கணக்கில்லாம இலேசாக சுவனம் சொல்வதற்கு இந்த கூட்டத்தோடு சேர்ந்து கொள்ளுங்கள். முதலாவது சொன்னார்கள் அஹ்லுல் ஃபழ்ல், அஹ்லுல் ஃபழ்ல் என்ற கூட்டத்தோடு சேர்ந்து கொள்ளுங்க. இரண்டாவது சொன்னார்கள் அஹ்லு சபர், பொறுமையாக்களோட நீங்க கூட்டத்தில் இருந்து கொள்ளுங்க. மூன்றாவது சொன்னார்கள் அஹ்லு உஹ்வத்தும் ஃபில்லா என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று கூட்டத்திலும் இருக்க வேண்டும். மூன்று கூட்டத்திலும் இருப்பது சால சிறந்தது. இல்லை என்று சொன்னால் ஏதாவது ஒரு கூட்டத்தையாவது பின்பற்றி அந்த வார்த்தையோடு நடப்பமாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ கேள்வி கணக்கென்று சுவர்க்கம் போக முடியும் என்று அதுக்குள் நுழைய முடியும். அஹ்லுல் ஃபழ்ல் என்று சொன்னால் யார்? அஹ்லு சபர் என்று சொல்லக்கூடியவர்கள் யார்? அஹ்லு உஹ்வத்தும் ஃபில்லா என்று சொல்லக்கூடியவர்கள் யார்? இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகின்றார்கள். பேரன்புக்குரிய பெருமக்களே, அஹ்லுல் ஃபழ்ல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாளையில சில மலக்குமார்களை அழைத்து சொல்லுவானாம், எல்லாரும் கேள்வி கணக்குக்காக வேண்டி நிற்கக்கூடிய நிலையில அல்லாஹ் அந்த மஹ்ஷர் மைதானத்தில மலக்குமார கூப்பிட்டு சொல்லுவானாம், இன்ன அஹ்லுல் ஃபழ்ல், அந்த ஃபழ்ல் உடையவர்களை அழைங்க கூப்பிடுங்க என்று சொல்லுவானாம். அந்த நேரத்தில் ஒரு மலக்கு ஃபனாதா முனாதின் ஐன அஹ்லுல் ஃபழ்லுல்லாஹ், ஃபழுலுடையவர்கள் எங்கே என்று ஒரு கேள்வி எழுப்பார்களாம். அந்த நேரத்தில் பல்லாயிர கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியில கொஞ்ச பேர் எழும்புவாங்களாம். எத்தனையோ பேர் மஹ்ஷர் மைதானம் என்று சொன்னா எத்தனையோ பேர் இருப்பார்கள். ஆனால் அதுல கொஞ்ச பேர் மாத்திரம் நாங்க தான் அஹ்லுல் ஃபழ்ல் என்று சொல்லி எழுப்புவார்களாம். எழுப்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவானாம், நீங்க அப்படியே உதுகுலுல் ஜன்னா, உதுகுலு ஃபில் ஜன்னா, நீங்க அப்படியே சுவர்க்கத்துக்கு போங்க, பிகைரி ஹிசாப், உங்களுக்கு கேள்வி கணக்கு இல்ல. நீங்க அப்படியே கபூர்ல இருந்து ரெண்டாவது சூர் எழுப்ப, அதாவது ஊதப்பட்டது பின்னால் எழுப்பி மஹ்ஷர் மைதானத்தில் எல்லாருக்கும் கேள்வி கணக்கு விசாரணைக்கு முன்னால் நிறுத்தாட்டக்கூடிய நேரத்தில் எல்லாருக்கும் முன்னுக்கும் படைச்ச ரப்பு மலக்கிட்ட சொல்லுவானாம், இப்படி அகுல் ஃபலுடைங்க அழைப்புண்டு விடுங்க. அவங்க அந்த கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில கொஞ்ச பேர் வருவாங்க, நாங்க தான் அவங்க.
அல்லாஹ் சொல்லுவானா, நீங்க அப்படியே சொர்க்கத்துக்கு போய் தருங்க. சுவர்க்கத்துக்கு கிட்ட அந்த மக்கள் போகக்கூடிய நேரத்தில் சுவர்க்கத்துக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய மலக்குமார்கள் கேட்பாங்களாம், இன்னும் கேள்வி கணக்கே கேட்டு முடியல, இன்னும் விசாரணையை தொடங்கல, நீங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் சுவர்க்கத்துக்கு நுழைவதற்கு வந்திருக்கிறீங்களே, இது எப்படி முடியும்? அப்படி போக முடியாது என்று சொல்லி அவங்க தடுப்பாங்க. மலக்குமார்கள் சுவர்க்கத்து வாசல்ல நின்றுட்டு அவங்க தடுப்பாங்களாம். ஆனா அவங்க சொல்லுவாங்க, கேட்பாங்களாம் அந்த மலக்குமார், மண் அந்தும், நீங்க எல்லாரும் யாரு? அவங்க சொல்லுவாங்க, நாங்க அஹ்லு ஃபலுல்லாஹ். அப்படின்னா என்ன என்று அந்த மலக்குமாருக்கு கூட தெரியாத அளவுக்கு அந்த அமல் இந்த துனியாவுல எனக்கும் செய்யலும் உங்களுக்கும் செய்யலும். அப்படி ஒரு அமலை செஞ்சவங்க தான் அந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில அல்லாஹ் கேள்வி கணக்கு தொடங்குவதற்கு முன்னாலே ஆரம்பமாக கூப்பிட்டு அவங்கள கொஞ்ச பேரை சுவர்க்கத்தை நுழையும்படி சொல்லி அவங்க சுவர்க்கத்து வாசலுக்கு கிட்ட போன நேரத்துல அந்த மலக்குமார்கள் சுவர்க்கத்தில் நுழைய விடாமலுக்கு அவங்கள்ட்ட கேள்வி தொடுக்க போக்கலதான் அவங்க சொல்லுவாங்களாம், நாங்க ஃபலுல்லான் அகுலுல் அகுலுல் ஃபலுல் என்று சொன்னா அப்பதான் நம்ம அவங்க சொல்லுவாங்களாம், நாங்க தாரு தெரியுமா, இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்தில இதா உலிம்னா, எங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டால், எங்களுக்கு யாராவது அநியாயம் செய்யப்பட்டால், அநியாயம் என்றால் அடிப்பது மாத்திரமல்ல, மனசால எழுத்தால கல்பு உடையிற அளவுக்கு. இன்றைக்கு பேனையால எழுதுறாங்க, வாயால பேசுறாங்க, மெசேஜில் அனுப்புறாங்க. ஒரு மனுஷன் உள்ளம் உடைஞ்சிட்டுன்னு சொன்னா நாங்க அதை பொறுமையோடு இதா உலிம்னா, எங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டால் நாங்க அவங்கள மிச்சம் நாங்க பொறுப்படுத்தல, அஃபவுனா, நாங்க மன்னிச்சு வாழ்ந்தோம், நாங்க மன்னிச்சு வாழ்ந்தோம். அதுதான் எங்களுக்கு இந்த சிறப்பு. அப்ப முஹர்ரம் தொடங்கக்கூடிய நேரத்துல துனியாவுல எங்களுக்கு யாரு அநியாயம் செஞ்சாலும் நாங்க அதை எப்படி ஏசினாலும் உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு யஹூதி ஒரு யஹூதி வந்து அபூபக்கர் நாயகம் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை ஏசிதான். எப்படின்னு சொன்னா வாய்க்கு வந்தபடி சுருக்கமாக சொல்ல போனா வாப்பா உம்மா கூட விட்டு வைக்கல, அப்படி ஏசிதான் ஏசிதான். அதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த யஹூதி ஏசக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்தில் சிரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு மனசுடைஞ்சி, இவ்வளவு என்ற பாப்பா கூட விட்டு வைக்காமலுக்கு இந்த யஹூதி வந்து இப்படி ஏசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சு கொண்டு இருக்கிறாங்களே என்று கவலையோடு கவலையோடு இருக்கிறாங்க. ஆனா இவன் உற்று விடல, ஏசிக்கொண்டே இருக்குகின்றான். ஒரு மனிதனுக்கு ஒரு அளவு இருப்பது போல அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யகூதிக்கு மறுப்பு தெரிவிக்க தன்னுடைய வாயை திறக்கக்கூடிய நேரத்தில் சிரித்து கொண்டிருந்த அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பி சென்று விட்டார்கள். அந்த யகூதி ஏசுகின்ற வரைக்கும் சிரிச்சு சிரிச்சு கேட்டுக்கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயமாக ஏசக்கூடிய அந்த யகூதிக்கு மறுமொழி எதுவும் தெரிவிக்காமலுக்கு அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவனுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய நேரத்தில், எதிர்கருத்து தெரிவிக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பி சொல்லுகின்றார்கள். இது சரியான மனசு ஏற்படுத்தியது அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு. அவங்க போனாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க ரெண்டு பேரும் பேசி கொண்டிருந்தோம். அந்த நேரத்துல எங்கேயோ போன ஒருத்தன் வந்து எனக்கு கண்டபடி ஏசிட்டு போறான். ஏச ஏச நீங்களும் பக்கத்துல இருந்து கேட்டுக்கொண்டுதானே இருந்தீங்க. அப்ப அதுக்கு சிரிச்சு சிரிச்சு கேட்டு கொண்டிருந்த நீங்க, நான் அவனுக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க எழும்பிட்டு பேத்தீங்களே யார சொல்லலாம், அதுதான் எனக்கு மனசு நோவு என்று சொல்லக்கூடிய நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்களுக்கு ஏசக்கூடிய நேரத்துல நான் சிரிச்சு கொண்டிருந்ததுக்கு காரணம், அந்த யகூதி அவன் உங்களை திட்டும் நேரமெல்லாம் உங்களுக்கு அவனுக்கென்று சாட்டப்பட்ட மலக்கு அவனுக்கு பதுவா செய்து கொண்டே இருந்தார்கள். அவன் கேட்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் பதில் மலக்குமார்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதை நான் உணர்ந்தேன். அதனால் அவனுக்கு அந்த திட்டு பதுவாக்கள் ஏசக்கூடிய நேரத்தில் அதை நான் செவிமடுத்துக் கொண்டிருந்தேன். அது எனக்கு உங்களுக்கு ஏசக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்னுடைய அடியான் உம்மத்தில் இவ்வாறு ஒரு மனிதன் இருக்குகிறானே, என்னுடைய உம்மத்தில் ஒத்தருக்கு அநியாயமாக ஒத்தர் ஏசக்கூடிய நேரத்தில் மலக்குமார்கள் பதுவா செய்கின்றார்களே, அதுல நீங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க இருக்கிறீங்களே என்று நான் சந்தோஷப்பட்டு சிரிச்சு கொண்டிருந்தேன். நீங்க எப்ப வாயை திறந்தீங்களோ அப்ப மலக்கு பெய்துட்டாரே, அதனால நானும் போய்விட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, நாங்க ஏதாவது ஒரு நலவை செய்ய போக்கல, இஸ்லாத்துக்கு நல்ல காரியங்கள் செய்ய போக்கல, அது எதுவாக இருந்தாலும் நல்ல முறைகள் செய்யக்கூடிய நேரத்துல ஏச்சுக்களும் அநியாயங்களும், சுருக்கமா சொல்ல போனா அநியாயம் என்று அடிப்பது மாத்திரமல்ல, ஒரு மனிதனை கேவலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அன்று தொற்று இன்று வருகின்ற வரைக்கும் அவன் இருக்கக்கூடிய இல்லத்திலிருந்து, அவன் ஓடக்கூடிய வாகனத்திலிருந்து, அவன் போகக்கூடிய பாதையிலிருந்து அத்துணைக்கும் அநியாயம் செய்து வைப்பார்கள். இதெல்லாம் நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டால் எங்களுக்குன்ற ஒரு மலக்கு இருப்பார். அவன் அநியாயமாக ஏசக்கூடிய நேரத்தில் நாங்க அஃபவுனா, நாங்க மன்னிச்சு வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக அஹ்லுல் ஃபழ்ல், இந்த துனியாவில் எத்தனை பேர் ஏசிதாங்க, ஒன்றையும் பொருட்படுத்த வேண்டாம். அஃபவுனா மன்னிச்சு வாழோன்னு. அப்படி வாழ்ந்தா உங்களுக்கு கேள்வி கணக்கு இல்லாம உங்களுக்கு சுவர்க்கம். ரெண்டாவது சபுர் என்று சொன்னாங்க, பொறுமையோடு இருக்கணும். பேரன்புக்குரிய பெருமக்களே, பொறுமை அதுவும் இதுக்கு சம்பந்தப்பட்டதுதான். அந்த அடிப்படையில் முஹர்ரத்துல காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு அநியாயம் செஞ்சவங்களை மன்னிக்கணும். எங்களுக்கு எந்த நோய்கள் வந்தாலும் உங்களுக்கு தெரியும், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அதே நேரத்தில் ஒரு பெண்மணி வலிப்பு நோயால ரசூலுல்லாவிடம் வந்து முறையிடுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்ணாக இருக்குகின்றேன், ஆனால் நான் விழக்கூடிய நேரத்திலே என்னுடைய ஆடைகள் அங்கும் இங்குமாக கலைகின்றது, அதை அந்நிய ஆண்கள் பார்க்குகின்றார்கள், அது இல்லாமல் போக வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று துவா கேட்க சொன்னார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், நான் துவா செய்கின்றேன், உங்களுக்கு சுவர்க்கத்தில் இடம் கிடைக்க வேண்டுமா அல்லது உங்களுடைய நோய் இந்த இடத்தில் குணமாக வேண்டுமா, நீங்கள் இரண்டில் ஒன்றை சொல்லுங்கள் என்ற மாத்திரத்தில் அந்த பெண்மணி சொன்னது, யா ரசூலல்லாஹ், எனக்கு சுவர்க்கத்தில் இடம் வேண்டும், ஆனால் ஒன்றுக்கு துவா செய்யுங்க, நான் நோயை நான் பொறுமையாக தாங்கிக் கொள்ளுதேன், ஆனா அந்நிய ஆண்களுக்கு மத்தியில விழக்கூடிய நேரத்துல அந்த நோயின் காரணமாக என்னுடைய ஆடைகள் அகல்கின்றது யா ரசூலல்லாஹ், அந்த ஆடைகள் அகலாமல் எனக்கு துவா செய்யுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் துவா கேட்க சொன்ன அவங்க துவா கேட்டாங்க. அந்த பொம்பளை வாழ்ந்தாங்க. அதுக்கு பின்னால நோய் இருந்தது, ஆனால் ஆடைகள் அகலவில்லை என்பதாக வரலாறு. இதிலிருந்து நாங்கள் எங்களுக்கு எவர் எதை சொன்னாலும் பொறுமையோடு இருப்புமாக இருந்தால் முஹர்ரத்தில் நாங்கள் காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் விசேஷமாக சொல்ல போனால் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் அஹ்லு பைத்துக்களை பேசக்கூடிய நேரத்தில் பல சொல் பிரயோகங்கள் எல்லாம் வரும். இதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் இவைகள் எல்லாம் நாங்கள் பொறுமையாக அதற்கு எதிர்கருத்துகள் நாங்கள் மார்க்கத்தில் நாங்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று அவர்களுக்கு நாங்கள் எதுவும் இல்லாமல் பொறுமையோடு நாங்கள் இருப்போமாக இருந்தால் நிச்சயமாக சுவர்க்கம் கேள்வி கணக்கின்ற சுவர்க்கம் பொறுமையாளருக்கு சுவர்க்கம் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அடுத்தது உஹுவத்துன் ஃபில்லாஹ் என்று சொன்னார்கள். எங்களோட குடும்பத்தோடு மாத்திரமல்ல அனைவர்களோடு நாங்கள் ஒற்றுமையாக இருப்போமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கும் சுவனம் கிடைக்கும் என்ற கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஒவ்வொரு மனிதர்களும் முஹர்ரம் மாதத்தில் காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் இந்த வருடத்தில் நாங்கள் யார் யாருக்கெல்லாம் எங்களுக்கு எவங்கெல்லாம் அநியாயம் செஞ்சாங்களோ அவங்களை மன்னிச்சு எங்களுக்கு வரக்கூடிய வந்திருக்கக்கூடிய நோய்களை சோதனைகளை பொறுமையோடு கையாண்டு எங்களுடைய குடும்பத்தோடு மௌத்து வரைக்கும் நல்ல முறையில் முஹப்பத்தாக அன்பு வைத்தவர்களாக நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் இவர்களுக்கு கேள்வி கணக்கின்ற சுவர்க்கம் என்ற பாக்கியத்தை நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அந்த மூன்று கூட்டத்திலுமே அல்லாஹ் இந்த துனியாவில் எங்களை வாழ வைப்பானாக. குறைந்தபட்சம் நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷபாத் உட்பட்ட மக்களாக எங்கள் அனைவரையும் கபூல் செய்தல்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக. விசேஷமாக வரக்கூடிய முஹர்ரம் மாதத்திலே நாங்கள் நல்ல முறையில் தக்வாவோடு உள்ளச்சத்தோடு நாங்கள் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாயாக. எங்களுக்கு யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ அதை மன்னித்தும் பொறுமையோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி வைப்பாயாக. விசேஷமாக முஹர்ரம் மாதத்தில் வரக்கூடிய அத்துணை விடயங்களிலும் நாங்கள் மௌத்து வரைக்கும் அது காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி ஆண்டில் காலெடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் மௌத்து வரைக்கும் எங்களுக்கு உனக்கு வழிபட்ட நல்ல சீதேவியுடைய கூட்டத்தில் சேர்த்து வைப்பாயாக. அதே போன்று அகலு பைத்துக்களையும் இறை நேசர்களையும் நல்ல மக்களையும் நேசிக்கக்கூடிய நாவுகளாம் உள்ளங்களாம் பேசக்கூடிய நாவுகளாம் உள்ளங்களாம் மௌத்து வரைக்கும் எங்களை கபூல் செய்தல்வாயாக. விடுபட்ட தொழுகைகள் இருந்தால் அதை தொழுது மௌத்துக்கு முன்னால் அதற்குரிய விடயங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் எங்களை சேர்த்தல்வாயாக என்றும் நெஞ்சிலே நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய அஹ்லு பைத்துக்களை மதித்து அவுலியாக்களை மதித்து நடக்கக்கூடிய கூட்டத்திலே கபூல் செய்தல்வாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.